Hi friends, Nenjathai Killathe சீரியலில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, கௌதம் மொத்த கேக்கையும் சாப்பிட்டு முடிக்கிறாரு. அதை பார்த்த மதுமிதா ஆச்சரியப்படுறாங்க. இவரால் மட்டும் எப்படி முடியுதுன்னு சொல்லி அவரே பார்த்துட்டு இருக்க, நீங்கள் சாப்பிடலையான்னு கௌதம் கேட்க, இல்லை எனக்கு பசிக்கலைன்னு மது சொல்கிறாங்க. நிஜமாவே உங்களுக்கு பசிக்கலையான்னு கௌதம் கேட்குறாரு. ஆமாம் எனக்கு பசிக்கலைன்னு மதுமிதா சொன்னதும் அவங்க கையில இருந்து கேக்கையும் வாங்கி அவரே சாப்பிட்றாரு. எல்லா கேக்கும் தீந்துடுச்சுன்னு இருக்கும்போது ஒரு பீஸ் நமக்காக கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சா அது எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமான்னு அந்த கேக் பீஸை ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாரு. இவரை எப்படி தான் சமாளிக்க போறோமோன்னு மதுமிதா அவங்களோட மனசுல நினைக்க, ஏங்க உங்களுக்கு நிஜமாவே பசிக்கலையா? பசிக்குதுன்னா சொல்லிருங்க, அப்புறம் எனக்கு வயிறு வலிக்கும்னு கௌதம் சொல்ல, இல்லை எனக்கு பசிச்சுதுன்னா நான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்குவேன்னு மதுமிதா சொல்றாங்க. நமக்கு இந்த ஃப்ரூட்ஸ்லாம் செட் ஆகாதுங்க, நல்ல வேலை எனக்கு இருந்த பசிக்கு கொஞ்சமாக கேக் கிடச்சிது, அதனால நான் தப்பிச்சேன்னு கௌதம் சொல்லும்போது, கொஞ்சமாக கேக்கா, எவ்வளோ பெரிய கேக்கை சாப்பிட்ருக்காருன்னு மதுமிதா அவங்க மனசுல நினைக்கிறாங்க. கேக் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஹோட்டலோட சர்வர் பால் கொண்டு வந்து வச்சுட்டு போறாரு. அதை கவனிச்ச கௌதம், நம்ம பிளாக் காஃபி கேட்டாச்சுன்னா பால் கொண்டு வந்து வச்சுட்டு போறான், இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கௌதம் கோவமா வெளியே வர அங்க சந்தோஷம் அபர்ணாவும் நிக்கிறத பாக்குறாங்க. ஓ இதெல்லாம் உங்க வேலையான்னு கேக்குறாரு. ஆமா நண்பா, யாராவது பிளாக் காஃபி குடிப்பாங்களா? ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு பால் தான் குடிக்கணும், அதுதான் சம்பிரதாயம்னு சந்தோஷ் சொல்ல, டே உனக்கு மான ரோஷம்லாம் இல்லையாடா, இவ்வளோ நேரமா உன்னை எவ்வளோ திட்டுனேன், அதுக்கப்புறமும் இதை பத்தியே பேசிட்டு இருக்கேன்னு கௌதம் கேட்குறாரு. அபர்ணாவும் சந்தோஷம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் உள்ள வாங்கடா, மதுமிதா கிட்ட என்ன பேசுறதுக்குன்னே எனக்கு தெரியல, நீங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தாச்சுன்னா நம்ம நாலு பேரும் ஜாலியா பேசிட்டு இருக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரையும் உள்ள கூட்டிட்டு போறாரு. வாசல் வரைக்கும் வந்ததும் சந்தோஷ் கௌதம் கிட்ட, நீ ஃபர்ஸ்ட் போ நண்பா, நாங்க பின்னாடியே வரோம்னு சொல்லிட்டு கதவை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. கௌதம் மதுமிதா கிட்ட, அந்த வெயிட்டர் பால் கொண்டு வந்து வச்சது அவர் மேல உள்ள தப்பு இல்லைங்க, எல்லாம் இந்த சந்தோஷ் பண்ண வேலை தான் சொல்ல, பாத்தீங்களா அதுக்குள்ள நீங்க அவசரப்பட்டு அந்த வெயிட்டர் மேல பழிய போட பாத்தீங்களேன்னு மதுமிதா கேக்குறாங்க. கௌதம் மதுமிதாவை பார்த்து சிரிக்கிறாரு. அடுத்த சீன்ல அதிதி படுத்து கிடந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்ப அங்க ராமகிருஷ்ணன் வர்றாரு. என்னம்மா மது, எனக்கு மாத்திரை தராமே நீ படுத்து தூங்கிட்டேன்னு சொல்ல அதித்தி லைட்டை போடுறாங்க. அப்பான்னு சொல்லி கூப்பிட அவர் திரும்பி பார்க்குறாரு. அவரும் அதித்தி கிட்ட வந்து உட்கார்ந்திருந்து வருத்தப்படுறாரு. மது கல்யாணம் ஆகி போயிட்டாங்கிறது எனக்கு இன்னும் உரைக்கலம்மா, அவ இங்கே தான் இருக்கிறது மாதிரி எனக்கு உணர்வு தோணிட்டே இருக்குது, எங்க பார்த்தாலும் அவ நிக்கிறது மாதிரியே இருக்குதுமான்னு சொல்ல, எனக்கும் அப்படிதான்ப்பா இருக்குது, கிச்சனை பார்த்தா அக்கா வேலை செய்யறது மாதிரி இருக்குது, ரூமை பார்த்தா அக்கா துணி மடிச்சிட்டு இருக்கிறது மாதிரி இருக்குது, இப்படி சுத்தி சுத்தி அக்கா நம்ம கூடவே இருக்கிறது மாதிரி தான்ப்பா இருக்குது, என்ன பண்றதுக்கு, பொண்ணா பிறந்தாச்சுன்னா இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும்ப்பான்னு அதிதி சொல்ல, அவ எனக்கு பொண்ணா மட்டுமாமா இருந்தா, அவ எனக்கு ஒரு அம்மாவா இருந்தா, அவ இல்லாம எனக்கு என்னவோ மாதிரி இருக்குதுமான்னு சொல்லி ராமகிருஷ்ணன் அழுறாரு. அப்பா நீங்களே இப்படி அழுதிங்கன்னா நாங்கள் எல்லாருமே உடஞ்சி போயிடுவோம்ப்பா, அழாதீங்கப்பான்னு சொல்லி அதித்தி சமாதானப்படுத்துறாங்க. கௌதம் மதுமிதா கிட்ட உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிலனா நான் டிவி போடட்டுமான்னு கேட்க சரின்னு மதுமிதாவும் சொல்கிறாங்க. அவர் டிவி ஆன் பண்ணதும் டிவியில் டூயட் சாங் போகுது. அப்போ கௌதம் மதுமிதாவை பார்க்குறாரு. அப்புறமா வேண்டாம் டிவியே வேண்டான்னு சொல்லி ஆஃப் பண்ணி வைக்கிறாரு. மதுமிதா கௌதம் கிட்ட ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளே போகிறாங்க. அப்புறமா கண்ணாடியை பார்த்து கொஞ்ச நேரம் கூட பேசுறதுக்கு எதுவுமே இல்லையே, எப்படி தான் நான் சமாளிக்க போறேன்னு தெரியலையேன்னு ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. மதுமிதா மாதிரி கௌதமும் வெளியே இருந்து ஃபீல் பண்ணுறாரு. அடுத்த சீனில் விஜிலன்ஸ் ஆஃபீஸர்ஸை காட்டுறாங்க. என்ன சார் இதெல்லாம், இது எல்லாமே ஃபேக் டாக்குமெண்ட்ஸ்ங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. இது பெரிய லீகல் இஷ்யூ, இது மட்டும் வெளியே போச்சுதுன்னா உங்களுடைய பிஸ்னஸ் சாம்ராஜ்யமே அழிஞ்சு போயிடும். கௌதம் பழனிசாமியை நாங்கள் உடனே பார்க்கணும், அவரை வர சொல்லுங்கன்னு அந்த ஆஃபீஸர் சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, ஃபேக் டாக்குமெண்ட்ஸா? எங்களுக்கு இது தெரியாது சார், ஏதோ தப்பு நடந்திருக்குது, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நாளைக்கே உங்களுக்கு புதுசாக சப்மிட் பண்ணுறேன் சார்னு அபிஷேக் சொல்ல, இங்கே பாருங்கள் சார், ஒரு 10 நிமிஷம் டைம் தரோம், உடனே உங்கள் அண்ணன் கௌதமை வர சொல்லுங்க, இல்லைனா உங்கள் கம்பெனியை நாங்கள் சீல் வைக்க வேண்டியது வரும்னு அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு. சார் உங்களுக்கே தெரியும் எங்கள் அண்ணனுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம் ஆகியிருக்கு, இந்த நைட்டில் நான் அவரை டிஸ்டர்ப் பண்ணால் அது நல்லா இருக்காது சார், தயவு செஞ்சு எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்கே எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சப்மிட் பண்ணிடுவேன்னு அபிஷேக் சொல்கிறாரு. சரி மிஸ்டர் கௌதம்காக நாங்கள் உங்களுக்கு ஒரு நாள் டைம் தரோம், நாளைக்கே நீங்கள் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அப்புறமா அபிஷேக் கிட்ட அவரோட ஃப்ரெண்டு, டேய் இப்போ என்னடா செய்யறதுக்கு, அதில் இருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸுமே ஃபேக்கானது தான், ஒரு நாளில் எப்படிடா அது எல்லாத்தையுமே நம்ம ஒரிஜினலாக மாற்ற முடியும், இப்போ என்னடா செய்யறதுக்கு ஏதாவது சொல்லுன்னு கேட்க, இருடா நான் யோசிக்கிறேன், நாளைக்கு ஒரிஜினல் ஃபைல்ஸை நம்ம சப்மிட் பண்ணலன்னா இவங்க எல்லாரும் கம்பெனிக்கு சீல் வைக்கிறது மட்டும் இல்லை, அண்ணனையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அண்ணனை அரெஸ்ட் பண்ணுறதோ இல்லை அந்த கம்பெனியை சீல் வைக்கிறதோ எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் என் அண்ணனுக்கு என் மேலே சந்தேகம் வந்துடுச்சுன்னா அது பெரிய அசிங்கமாயிடும்டா, அதுக்காகவே எதையாவது செய்யணும்னு அபிஷேக் யோசிக்கிறாரு. மதுமிதா அந்த ஹோட்டல் பால்கனியிலேருந்து வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. அதை கவனிச்ச கௌதம், இன்னைக்கு நிலா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுலன்னு கேட்க ஆமான்னு மதுமிதாவும் தலையாட்டுறாங்க. இன்னைக்கு பௌர்ணமின்னு நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ பிரைட்டாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டு பால்கனியை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கல்ல, அதுலேருந்து மழையை பார்க்கறதுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானேன்னு கௌதம் கேட்க, உங்களுக்கு அது இன்னும் ஞாபகம் இருக்குதான்னு மதுமிதா கேட்குறாங்க. அதை எப்படி மறக்க முடியும், மழை உங்கள் ஃப்ரெண்டுங்கிறது தான் எனக்கு நல்லாவே தெரியுமேன்னு கௌதம் சொல்ல மது சிரிக்கிறாங்க. கௌதம் மதுமிதாவை பார்த்து கொஞ்சம் மனசு விட்டு பேசணும், நம்ம ரெண்டு பேரும் பேசலாமான்னு கேட்க சரின்னு மதுமிதாவும் தலையாட்டுறாங்க. கௌதம் பேசலான்னு ஆரம்பிக்கும் போது ஜீவா கால் பண்றாரு. ஜீவா தான் கால் பண்றான்னு சொல்லி மதுமிதா அட்டன் பண்ணி பேசுறாங்க. ஜீவா மதுமிதாக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. உன்னோட கல்யாணத்துல நான் இல்லாம போனதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குதுக்கான்னு சொல்ல, உன்னை நான் தானடா அனுப்பி வச்சேன், நீ இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாதன்னு மதுமிதா சொல்றாங்க.
சரி மாமா பக்கத்தில் இருக்காரான்னு கேட்க ஆமான்னு சொல்லி மதுமிதா கௌதம் கையில் ஃபோனை கொடுக்குறாங்க. ஜீவா கௌதமே விஷ் பண்ணுறாரு. ஆமாம் மாயா என்ன செய்றா, பக்கத்தில் இருக்காளான்னு கௌதம் கேட்க, இல்லை மாமா அவள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கான்னு ஜீவா சொல்ல, சரி ஜீவா நான் ஏற்கனவே சொன்னது தான், அவள் சின்ன பொண்ணு, அவளை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன் மாமா, அதே மாதிரி என் அக்காவும் வெளி உலகம் தெரியாதவ, உங்கள் அளவுக்கு அவளுக்கு எதுவும் தெரியாது, நீங்களும் அவளை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு ஜீவா கேட்க நான் பார்த்துக்கிறேன்னு கௌதம் சொல்கிறாரு. ஜீவா பேசி முடிச்சுட்டு வச்சதுக்கு அப்புறமா கௌதம் மதுமிதா கிட்ட, நம்மளோட கல்யாணம் நார்மலான பர்சனுடைய கல்யாணம் மாதிரி கிடையாது. நீங்கள் உங்கள் தம்பிக்காகவும் நான் என் தங்கச்சிக்காகவும் தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். விதியால் நம்ம ரெண்டு பேரும் இப்போ கணவன் மனைவியாக நிற்கிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தாதான் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழுவாங்கன்னு சொல்ல மதுமிதாவும் ஆமான்னு தலையாட்டிகிட்டே கௌதமை பார்க்க இந்த எபிசோட் முடியுது.